ஃபுல்லாக இருக்கு. அதனால சார் சொல்லிட்டே இருந்தாரு, எல்லாரும் வாங்குங்க வாங்குங்கன்ட்டு. நீங்க யாரும் வாங்கல, இதுக்கு முயற்சி எடுக்கல. அதனால ஆங்கில ஆசிரியரா நான் வந்து இனிப்பு அந்த மாதிரிலாம் கொடுக்கறத பார்த்தா இந்த மாதிரி ஒரு புத்தக சொத்தை கொடுக்கும்பொழுது இது வந்து உங்களுக்கும் பயனடையும், பின்னாடி வர சந்ததிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இது கொடுக்குறேன்.
ஆஃப் பண்ணிட்டாங்க.
அதனால ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? புக்கெலாம் கிழிக்காம அதை வந்து இது பண்ணிக்கோங்க. வந்து நேர்முகமாக சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுக்கு முக்கியமான 100% உண்மை. நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு சார். நாங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ எல்லாருடைய கருத்தையும் கேட்பாரு, இந்த மாதிரி செய்யலாமான்னு ஒரு சஜஷன் கேட்பாரு, இப்படி பண்ணுங்க. அதுக்கப்புறமா தட்டி கொடுத்து வேலை வாங்குறாரு. எல்லாரும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. எனக்கு நேற்று தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தப்போ ஹெச்எம் சாருடைய பணி ஒரு மாமியாரோட ரோலோட ரொம்ப கஷ்டமானதுன்னு நினைச்சேன் நான். ஏன்னா சாருக்கு வந்து ஒரு பெரிய கூட்டு குடும்பமான பெரிய நிறைய மருமகள்கள் இருக்கிற மாதிரி ஒரு நிறைய ஆசிரியர்கள் கிடைச்சிருக்காங்க. எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் சூழ்நிலைன்னு வரும், ஒருவருடைய குணாதிசயங்கள் வேற. ஆனா எல்லாரையும் ஒன்று இணைத்து அவர் செய்யறாரு அப்படின்றது we have very thankful to HM sir. அவருடைய பணி, அவருடைய வீட்டுல பல சூழ்நிலைகள் இருந்தாலும் நாங்க இங்க வந்துட்டோம் அப்படின்னா எங்களுடைய கவலைகளை மறந்து ஒரு குடும்பமாக நாங்க இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டாஃப், முக்கியமா நம்முடைய மூத்த ஆசிரியராகிய அறிவியல் ஆசிரியர் சொல்லணும் அப்படின்னா சயின்ஸ் சார். எனக்கு வந்து சகோதரர்கள் கிடையாது. அந்த இதுவை வந்து கேப்பை வந்து ஃபில் பண்ணது சார் தான். நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் வந்து நிறைய வந்து சார்கிட்டே சார் இது இப்படி செய்யணும் சார், அப்படி செய்யணும் சார், நான் சார்கிட்ட பேசிப்பேன். சார் ஹெச்எம் சார்கிட்ட அவ்வளோவா போக மாட்டேன். இங்கே சொல்லிட்டாவே அது நடந்த மாதிரி ஆயிடும். அதனால சார்கிட்டயே நான் டைரெக்டாக வந்து இந்த மாதிரி பண்ணலாம் சார், என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டு அவரை கேட்டு அந்த மாதிரி ஒரு பிளானிங் பண்ணி இது பண்ணுறது. பூவின் சொன்னாங்க பாருங்க, பிளானிங் அப்படின்றது எங்கள் அப்பா கிட்டே நான் கற்றுக்கிட்ட பழக்கம் அது. எங்கள் அப்பா அப்படிதான் எந்த ஒரு ஈவெண்ட் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பிளான் போடுவார். இந்த பிளான் ஏ பிளான் பின்ற மாதிரி பிளான் பண்ணுவார். அதுல ஏதாவது மாற்றம் வந்தாலும் நம்ம அதில் ஓய்ந்துடக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு சின்னதுலேருந்தே அவர் நடந்துக்கிட்ட அந்த இதுதான் வந்து என்ன வந்து அந்த மாதிரி ஒரு ஹேபிட் வந்து எனக்கு வந்தது. அதனால அது எங்கள் அப்பா கிட்ட இருந்து வந்து சொத்துன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக சார் சொல்லும்போது சயின்ஸ் சார் அவர்களுக்கு நாங்கள் ஒரு மூத்த சகோதரரை வந்து எங்களுடைய குடும்பத்துல இருந்து இழந்த மாதிரி இருந்தது. அவர் பிரிஞ்சது அவருடைய ரிட்டையர்மெண்ட்லேயே. அடுத்ததாக வரும்போது நம்முடைய மேக்ஸ் சார் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் என்ன சொல்றது, வாழ்க்கை என்பது சக்கரம் என்பது அதில் நான் கற்றுக்கிட்டேன். கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், சுகமும் இருக்குன்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து கலந்து கிடைச்சிது சார்கிட்ட எனக்கு அந்த அனுபவங்கள். அப்புறமா வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து வேற யாரையும் நம்ம பேசக்கூடாது. இப்ப நம்ம ஏதாவது ஒரு கருத்து சொல்றோம் அப்படின்னா, சார் நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா பேசிக்கணும், நேரடியா கேட்கணும் அப்படின்றதையும் கத்துக்கிட்டேன் நான் மேக்ஸ் சார் கிட்ட. சாரும் வந்து நிறைய செய்யறாரு, நிறைய பணிகள் செய்யறாரு. அவர் செய்யற பணிகள்லையும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய இது பண்றாரு. வாலண்டியரா டீச்சர்ஸ்க்காக நாங்கெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கே போறது இல்லை. இதே இதுக்கு முன்னாடி இந்த டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எம் இது எதாவது ஒர்க்குனா எங்களுடைய இண்டிவிஜுவல் ஒர்க்குக்கு நாங்கள் ஆஃபீஸ் போவோம். சார் வந்ததுலேருந்து மேக்ஸ் சார் ஆகட்டும், ஹெச்எம் ஆகட்டும், சயின்ஸ் சார்லாம் இந்த போனால் நாங்கள் ஆஃபீஸ்ன்றதே நாங்கள் போகிறதே கிடையாது. எங்கள் வேலையை எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க, எங்களுக்காக எல்லாமே செய்கிறாரு. அதுவும் கனவு ஆசிரியர்ன்ற அந்த விருது வாங்கினது எனக்கு அதை ரொம்ப ஹைலைட் பண்ணி கொடுத்தது யாருன்னா மேக்ஸ் சார் தான்.
ஏய் இதுரா திரும்பா.
எல்லாருக்கும் சொல்லி எல்லாருக்கும் இது பண்ணி அதை DO வந்து என்னை விட்டுட்டாரா, என்னை விட்டுட்டு எப்படி மேம் உங்களை மட்டும் விட்டுட்டு போட்டாங்க. அங்கே பாருங்க வெள்ளூர்லாம் வந்துருச்சு, நம்ம ஸ்கூல்ல இருந்து நீங்க வாங்கிருக்கீங்க, அதை எப்படி மேம் விட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுட்டு அதே அவர் போட்டாருன்னு அவருடைய ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு போட்டு அது ஒரு பெரிய பரபரப்பாகி எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு வேலையும் ஓடலை.
பவித்ரா, பவித்ரா, ஏ பவி, காலேஜ் பவித்ரா, அந்த பையனை பாரு.
போன அட்டன் பண்ணுறதே பெரிய வேலையா இருந்தது. அந்த மாதிரி ஒரு வெற்றியை வந்து பெருசாக மாற்றி கொடுத்த பெருமை வந்து நம்மளுடைய மேக்ஸ் சாருக்கு இருக்கு. அதனால சாருக்கு நம்ம நிறைய thanks சொல்லணும். அதனால எங்களுடைய குடும்பத்துல வந்து எல்லாரையும் ஒரு குடும்பமாக தான் பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும். அதே மாதிரி பரமேஸ்வரி டீச்சர் வந்து பார்க்க தான் ஆள் எப்படி இருக்காங்க, ஆனால் குழந்தை மனதாக சிலதான் வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அறிஞ்சிக்கணும் அப்படின்ற அந்த இதுலயே இருக்காங்க. அது ஒரு ஆசிரியர் பணிக்குரிய அந்த கற்றல், தெரிஞ்சுக்கிட்டேன் சரிங்க சார், கற்றுக்கிட்டேன் சரிங்க டீச்சர் அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கிற பக்குவம் இவ்வளோ வயது ஆனாலும் அவங்க அந்த பக்குவத்தோட இருக்கிறாங்க. டீச்சருக்கும் நல்ல உடல் நலத்தோட இருக்கணும்னு நான் என்னுடைய ப்ரேயர்ஸை வேண்டிக்கிறேன் டீச்சர். Thank you teacher. Akila miss வரும்போது அகிலா டீச்சர் வந்து 2 ஆண்டுகள் வந்து வந்து போனாலும் உறவுகள் பலமாக இருக்குது. ஒரு பாசமிக்க ஆசிரியர். அவங்க பேரன் பேத்திலாம் எடுத்துட்டாங்க 2 பேரும். ஆனால் ஆளுங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை, என்றும் எனக்கு இளமையா இருக்கிற மாதிரியே இருக்காங்க. அதே துடிப்போட உங்களுக்கும் பணி ஆற்றிட்டு இருக்காங்க. அதனால குழந்தைகளை அவங்களுடைய பணி அவங்க சொல்லி கொடுக்குறத கற்றுக்கணும் நல்ல சரியா. அதனால அவங்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா உங்களுக்காக தான். அதனால அவங்க முடியாம நடந்து வராங்க, அவ்வளவு கஷ்டப்படணும், யாருக்காகன்னா உங்களுக்காக, சரியா? அதனால கத்துக்கணும் இல்லையா மிஸ் கிட்டதா?
Yes miss.
பூமணி மிஸ் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே பேசின மாதிரியே நான் அடிக்கடி நினைப்பேன், இவ்வளோ நான் ஏதாவது நான் வந்து ரொம்ப ஸ்லோ என்னுடைய ஒர்க்ல, அது என்னன்னு தெரியல, எங்க மதர் கிட்ட வந்ததா தெரியல. நான் எந்த வேலை செய்தாலும் நிதானமா தான் செய்வேன். இந்த அறிவறியா செய்யறதே எனக்கு வராது. அது வந்தா அது நான் டபுளா திருப்பி இன்னொரு முறை செய்யற மாதிரி ஆயிடும். அதே நிதானமா செய்யறது எனக்கு பழக்கம். அப்பெல்லாம் அடிக்கடி செய்யும்போது முந்தா நேற்று கூட ஒரு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு சார் நம்ம இவ்வளோ ஸ்லோவாக செய்யறோம், இதே இந்நேரம் பூவி இருந்தால் என்ன பார்த்து செய்து முடிச்சிருக்கோம் இந்த வேலையை அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ரொம்ப அப்படியே அந்த திங்கிங் கெப்பாசிட்டிலேருந்து அடிக்கடி நினைப்பேன், அவங்க பிரெயின் என்னதான் பண்ணும், இது யோசிக்குமா அதை யோசிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி அந்த பூ மிஸ் கிட்ட நான் உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன். நிறைய சிறியவராக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி எதுவும் தெரியலன்னு இருக்கக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அந்த இது வந்து நானும் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி தான் இப்போ போயிருக்கேன் நான் ஸ்கூல்ல கூட இந்த டச் போர்டில் என்னென்ன இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல. அப்போதான் நினச்சிட்டேன் பூவி மிஸ் பிரதீப் சார்லாம் இருந்திருந்தாங்கன்னா இந்த இடத்துல என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க, எப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உங்ககிட்ட இந்த மாதிரி கற்றுக்கிட்டு ரொம்ப தேங்க்ஸ்மா. அதுக்கு அடுத்ததான் பிரதீப் சார் சொல்லணும். பிரதீப் சார் வந்து ஒரு சிறிய சகோதரர் மாதிரி, எனக்கு ஒரு தம்பி மாதிரி இருந்து பழகினவர். நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் வந்து குணா மிஸ் தான் இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து அக்கா அண்ணா அப்படின்னு தான் பேசி இது பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்த டீச்சர்ஸ்ல இருந்தால் மேம் அப்படின்றது சார் அப்படின்றதே ஆயிடுச்சு. சரி, அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் அடாப்ட் ஆகிட்டோம். சரி, அதுக்கு முன்னாடி அக்கா வாங்கக்கா போங்கக்கா பாப்பா தம்பி அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதனால அவுட் ஆஃப் ஒர்க் பிளேஸ்லேருந்து நாங்கள் அப்படிதான் பேசிக்கிட்டோம். அது மாதிரி ரொம்ப யாருமே தெரியலனா எதுவுமே தெரியலன்றதே இருக்காது பிரதீப் சார் கிட்ட. எல்லா விஷயங்களும் அதுவும் அவர் பேசுகிற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கும். அது என்ன நம்ம அது வந்து வேற ஒரு இதுவே சொல்ல முடியாது, கருத்தே சொல்ல முடியாத மாதிரி சொல்ற விஷயத்த ஆணித்தரமா அச்சு பேரு அச்சப்பா நெவில் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்லுவார். சரிங்களா? ரொம்ப சுறுசுறுப்பான சகோதரர் அவரு. அதுக்கு அடுத்ததாக நம்முடைய காயத்ரி மிஸ் என்கேஜ் மிஸ்ஸா இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து நிறைய வீட்டில் வந்து சுமைகள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்து உங்ககிட்ட வந்திருக்காங்க. அதனால மிஸ் வந்து நல்லபடியா பார்த்துக்கோங்க, சரியா? மிஸ் ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க, சரிதா? அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது காயத்ரி. எது இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கணும், சரிதா? எல்லாமே கஷ்டம் தான், சரிங்களா? அதுதான் நான் சொல்ல வரேன். அடுத்ததா ஜோதி மிஸ் இருக்காங்க. ஜோதி மிஸ் எனக்கு இங்கே வந்து தான் கொஞ்ச நாள் பழக்கம். ஆனாலும் கௌசல்யா மிஸ் பழக்கம் அவங்க எனக்கு ஸ்டூடெண்ட், அதனால அவங்க அப்பத்துலேருந்து அடிச்சு பிடிச்சி வளர்க்குறது அது மாதிரியே இன்னும் கூட நான் அவங்க ஸ்டூடெண்டாக தான் நினச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? நான் வந்ததுலேருந்தே நான் பார்க்கக்கூடிய ஒரு மாணவி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து பாசமா இருந்தது, நம்ம மிஸ் போயிட்டாங்க போ மிஸ், நான் வந்து போறேன் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்றேன்னா நாங்க ப்ரேயர் பண்ணுவோம் மிஸ், நீங்க எப்படி போயிருங்க, நாங்க கடவுளுக்கு எதிராக ப்ரேயர் பண்ணா கூட பரவாயில்ல அப்படின்னாங்க. இப்போ கூட வந்துருங்க வந்துருங்கன்றாங்க. பட் கடவுள்கிட்டே நான் வச்சு இந்த கருத்தை வந்து மாறுதல் வாங்கணும் அப்படின்றது கடவுளுடைய சித்தமா இருக்கட்டும், கடவுள்கிட்ட தான் வச்சேன். இது வந்து உங்களுக்கு சித்தமா இருந்தா கொடுங்கப்பா, ஏன்னா என்னை விட நான் தான் சொன்னேன் என்னோட வாழ்க்கையில நடந்தது, அதனால எது செய்தாலும் அவர்கிட்ட தான் வரணும். அதனால அவர்கிட்டே விட்டுட்டேன் நான். எந்த ஸ்கூல் செலக்ட் பண்ணணும், சப்போஸ் நான் வாங்குறேன்னா கூட எனக்கு எந்த ஸ்கூல்ன்றது நீங்க சொல்லுங்க.
இந்த டிரான்ஸ்ஃபர் வாங்கலாமா, நான் வாங்கி போனேன்னா எனக்கு வந்து நிம்மதியாக நல்லா இருக்குமா வாழ்க்கை அப்படின்னா எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு வேணான்னு தான் சொல்லி நான் ப்ரேயர் பண்ணேன். கடவுள் இந்த ஒரு மாறுதலை கொடுத்துருக்காரு. ஸோ நான் என்ன நினச்சிட்டேன், இவ்வளோ நாள் இந்த பணி இங்கே செய்திருக்கேன், இப்போ அந்த குழந்தைகளுக்கு தேவை போல இருக்கு, அதனால அந்த மாணவர்களுக்கு என்னால் முடிஞ்சதை அந்த குழந்தைகளுக்கு செய்யலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த இடத்துல புதிய இடத்துல வந்து ஏற்பட்டிருக்கேன். ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக தேவிகா அவர்களே சிறிய காலத்தில் ஒரு ஒன் மந்த் கூட இருக்காதுன்னு நினைக்கிறீங்க. வந்தவொடனே ரொம்ப அன்பான ஒரு பொறுமையான ஆசிரியராக இருக்காங்க. உங்களுக்கு தெரியலன்னா ஏதாவது தெரிஞ்சு கேட்டுக்கோங்க, சரியா? அதுக்கு அடுத்ததாக நம்ம புதிய ஆசிரியராக வந்திருக்க அறிவியல் ஆசிரியர் அவரே வந்து சைலண்டாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியவர். நாங்கள் தூரந்து பார்த்து இந்த மற்ற மூலமாக கேள்விப்பட்டது சாரு, நான் இந்த யூனியன் வந்ததுலேருந்து தெரியும், பார்த்துருக்கேன். அது அமைதியாக இருப்பாரே தவிர எல்லா விஷயமும் செய்வார். அதனால சார் ரொம்ப சைலண்டாக இருக்காருன்னு அவர் மேலெல்லாம் ஏறி மிதிச்சிடாது, சரிங்களா? சார் வந்து உங்கள் நல்லதுக்காக நான் உங்களுக்காக புக்குக்காக சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது சாரு உங்களுக்காக கைடெல்லாம் தேட வந்திருந்தார். நம்ம கடைங்களில் வந்து உங்களுக்காக எங்கே என்ன பண்ணலான்னு. அப்போ நாங்கள் எல்லா ஆசிரியருமே உங்களுடைய நலனில் தான் முக்கியமாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்ற அக்கறையில தான் இருக்கும். அதனால் உங்கள் அனைவருக்கும் நல்ல ஆசிரியராக கிடைச்சிருக்கிற அறிவியல் ஆசிரியர். என்ன ஒரு கஷ்டமா இருந்துச்சுன்னா, 1.5 வருஷமா அறிவியல் ஆசிரியர் இல்லை, அப்பதான் யாரும் பெட்டிஷன் போட்டது. சரி போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள சிஎம் பெட்டிஷன் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தம். சரி பரவாயில்ல, சரிதான். நான் ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கேன், கடவுளே நான் போனா அந்த இடத்த நிரப்பத்துக்கு கண்டிப்பா யாராவது ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி நான் என்னோட ப்ரேயர்ஸ்ல வச்சிருக்கேன். உங்க எல்லாரையும் என்னோட ப்ரேயர்ல நான் நினைச்சு ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கேன். என்ன ஒண்ணு, I miss this family. இதான் இந்த குடும்பத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்றேன். இங்க இருக்கிற மாதிரி இப்ப நான் போன ஸ்கூல்ல இல்லை. நீங்க எல்லாரும் இவ்வளவு அழகா உட்காந்துருக்கீங்க, ஒரு ஃபேமிலியா ஒரு குடும்பமா உட்காந்துருக்காங்க. அங்கெல்லாம் எல்லாரும் ஒரு ஒரு துருவமா இருக்காங்க. அதே மாதிரி மாணவ செல்வங்கள் உங்களுக்குலாம் நிச்சயமா கோயில் கட்டி தான் கும்பிடணும்னு நினைச்சேன். ரொம்ப ஒபீடியன்ஸா இருக்கீங்க, சொல்றதை செய்றீங்க, நல்லா படிக்கிறீங்க, இன்னும் நல்லா சிறப்பா படிக்கணும். ஆனா நான் போயிருக்க ஸ்கூல்ல அது மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியல. வெயிலின் அருமை நிழல்ல தான் தெரியுன்ற மாதிரி அங்க போன பிறகுதான் உங்களை பத்திலாம் தெரியுது, சரிங்களா? I miss you all children and staff teachers, சரிங்களா? இது வந்து என்னுடைய கடவுள் எனக்கு விதித்த ஒரு இதுவாக, ஏன்னா நீண்ட காலமாக நான் எதிர்பார்த்திருந்தது அருகாமைக்கு போகணுன்றது. ஆனா இவ்வளோ காலங்கள் கடந்து கடவுள் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காருன்னு நான் கடவுளுடைய முன்னிலையில இந்த பணியை வந்து ஏற்றுக்கிட்டேன். அதனால உங்களுக்கு எல்லா வருத்தம் இருக்கு, எனக்கும் ரொம்ப வருத்தம் இருக்கு உங்க எல்லாரையும் மிஸ் பண்ணது. I miss you all and thank you for all the things.